எப்படி சொல்றதுன்னு தெரியல ஆனா நான் வந்து அவரை சினிமாவில் நடிச்சதுக்கப்புறம் நேரடியா பார்த்தது ஊட்டியில் ஒரு ஷூட்டிங்கில் பார்த்தேன் அதுக்கப்புறம் பர்த்டே எல்லாம் வரும்போது அவங்க வீட்டுலேயும் ஃபோன் பண்ணுவேன் அக்கா ஃபோன் பண்ணி அவங்க வைஃப் டைமில் தான் அவங்களுக்கு பேசியிருக்காங்க நான் வந்து என் பொண்ணோட கல்யாண லெட்டர் எடுத்து அவரை பார்க்க முடியல பட் அவங்க அவங்க கிட்ட கொடுத்த அவங்க அவ்வளவு கஷ்டத்திலும் அவங்களோட என்னோட பொண்ணோட கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க கல்யாண நாளுக்கு வரல ஒரு நாள் முன்னாடி வந்துட்டு போனாங்க நான் பார்க்கவே இல்லை சோ கண்டிப்பா அவரோட ஆசீர்வாதத்தோட வந்திருப்பாங்க அது எனக்கு ஒரு பெரிய விஷயம் என்ன வந்து என்ன இந்த மாதிரி ஒரு இடத்துல அவர் வர இருக்கும் அவர் அப்படி வந்து நல்லவது நல்லது செஞ்சிருக்கானது எப்பவுமே நம்ம கூட இருக்கும் நீங்க வர முடிஞ்சது ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்ல முடியாது பெஸ்ட் அவ்வளவுதான் இதுக்கு மேல என்ன பேசுறதுன்னு தெரியும்